அகன்ற மார்பு சிறுகண்ணூ
ஆமோ
பானை போன்ற பெருவையரும் பாங்கான பூணுலகும்
ஆமோ.
தானே எனது உள்ளத்தில் தோன்றி தயவாயிருக்கும் விநாயகா.
ஆமோ.
நானே உனது பாதம் தொழுவேன், என் நாவினில் வந்ததை பாய் கணபதியே.
ஏ
அப்பு சரட்சி மகமாவி தேவி அகில உலகமெல்லாம்
ஆமோ.
ஒரு செப்புக்குள் வைத்தீர் உலகால்வீர் செல்வி முத்தே.
ஆமோ.
கற்பித்து இன்பர்கள் இடுக்கண்டிருக்கும் நாராயணியே.
ஆமோ.
முப்புறத்தை ஆண்ட என் தாய காளியம்மன் வருவாளே.
ஏ
அழகு பாருங்க ஆத்தா, அழகு பார், அழகு பாருங்க ஆத்தா, அழகு பார்.
அழக பாருங்க, அழக பாருங்க,
அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழகு, அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழகப்பார்.
அழக பாருங்க, அழக பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க, ஏ ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க.
எம்மா சோதி அழகியவ அழக, சோதி அழகியவ
அழக பாருங்க, அழக பாருங்க,
எம்மா சொக்க தங்க பேரழகி அழக, எம்மா சொக்க தங்க பேரழகி அழக.
அழக பாருங்க, அழக பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பார் முப்புடாதி ஆனந்தமா கொலுவிருக்கும் இருங்க.
ஆடே போட் போட். எம்மா நிலமால குரத்தியவ அழகப்பார், மாநிலமால குரத்தியவ அழக, மாநெல்ல ரிசி பல்லழகி, மாநெல்ல ரிசி பல்லழகி அழகப்பார்.
அழக பாருங்க, அழக பாருங்க, அழக பாருங்க, அழக பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க, ஏ ஆனந்தமா கொலுவிருக்கும். ஏ
எம்மா பச்சை நல்ல பிள்ளைக்காரி அழக, இவ பச்சை நல்ல பிள்ளைக்காரி அழக.
அரி அழக பாருங்க, அக்காரி அழக பாருங்க,
நம்ம கல்லூரணி முப்பிடாதியா, நம்ம கல்லூரணி முப்பிடாதிய அழகப்பார்.
பாதி அழக பாருங்க, போடாதி அழக பாருங்க.
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க, அவ ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க.
அடே அத்தா வட்ட போட்டு, ஏ வட்ட போட்டு, அத்தா வட்ட போட்டு காரியவ அழகப்பார்.
அமோ அம்மா போடே போடே அவ அழக பாருங்க, அழக பாருங்க,
அம்மா வட்ட போட்டு காரியவே அழக, அம்மா வடமலையாண்டங்கையவா அழக, அம்மா வடமலையாண்டங்கையவா அழகப்பார்.
அவ அழக பாருங்க, அழக பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க, அவ ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க.
அடே எம்மா சொன்ன சொல்லு மாற மாட்டா அழகப்பார்.
அழக பாருங்க,
அவ சொன்ன சொல்லு மாற மாட்டா அழக.
அழக பாருங்க,
நம்ம கல்லூரணி மாரியம்மனின் அழக, நம்ம கல்லூரணி மாரியம்மன் அழகப்பார்.
அம்மா அழக பாருங்க, அம்மா அழக பாருங்க,
ஏ அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாரு, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழக பாருங்க.
எம்மா அழக பாருங்க ஆத்தா அழகப்பார்.
அத்தா அழக பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா அழக.
ஆத்தா அழக பாருங்க,
அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழ, அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழகப்பார்.
அழக பாருங்க, அழக பாருங்க.
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க, ஆனந்தமா கொலுவிருக்கும் அழகப்பா, ஆனந்தமா கொலுவிருக்கும் அருங்கோ.
கணபதியின் கூறவு ஐயா கணபதிய என் கூற,
என் குருவே
ஐயா கணபதியிலும் உனை மற, ஐயா குணபதிய ஆறுமுக,
முனைமரவே ஆறுமுகனே
ஐயா குஞ்சரனை உமை தோழு, ஐயா பாடுவேனு ராமாவோன், ஐயா பாடுவேனு ராமாவோன்.
உம்மை பாழுதே ஓனை ஓனை
இந்த பலகாலம் உமைதோள் போடு போடு
தொழுதே
ஏ பாடு வேல ராமா ஒன்னே, ஏ பாடு வேல ராமா ஒன்னே, ஏ பலகாலம் உன்னை தொழுவே.
போட்.
ஏ
ஐய தேடுவேனே ராமா ஒன்னு இந்த தென்னாடு தேசம் ஏழ் ஐயா குருவேனே ராமா ஒன் ஏ குற்றங்கூரை வந்திடா யா திருச்செந்தூர் வேல்முறையா யா சிறப்புடனே வரவே யாரிடாம சிவரா யாரிடாம சிவரா அந்த அயோத்தியை ஆண்டரா
யாசமெல்லாம் உன்னை வந்திடாமல் முருகா வேண்டோ ராம ராம ஆண்ட ராம
ஏ ஹரிராம தேவரா, ஏ ஹரிராம தேவராமோ, இந்த அயோத்தி ஆண்டராவே.
யாரிடாம சிவரா ஏ அயோத்தியை ஆண்டரா யாருமையோடு வரவிய யாஞ்சனைய பெற்றவா ஏ அனுமந்தனை முன்வரும் ஐயா மூன்று முகம் கொண்டவே அம்மா மூன்று முகம் கொண்டவே அந்த முப்பிடாதிய முன்வரும்
சிவராம ஆண்ட ராம வர வேண்டோ பெற்ற பாலாய் முன்பெருவாய் வேளே வேளே
ஏ முழு முகம் கொண்டவளே, தாய முழு முகம் கொண்டவளே, தாய முப்பூடாரி அருள் புரிவாளே.
வருவாய்
எம்மா மூன்று மோகம் கொண்டவே அந்த முப்பிடாதி முன்வரும் ஏ இராத்து காரியவா
வேளே முன்பெருவாய் அம்மோ
ஓடியா ஓடியா.
ஏ இருக்கும் கூடி மாறிய நீயும் மங்களமா வரவிய எம்மா பிரம்ம பீடம் பிறந்தவே எம்மா பிரம்ம பீடம் பிறந்தவே அந்த பேச்சு அம்மா முன்வரும்.
மாரியம்மோ வர வேண்டும் வேளே வேளே பெருவாய்
ஏ பிரம பீடம் பிறந்தவளே, ஏ பிரம பீடம் பிறந்தவளே, ஏ வேச்சி அம்மா அருள் புரிவாளே.
அடே எம்மா பிரம்ம பீடம் பிறந்தவே அந்த பேச்சு அம்மா முன்வரும்.
வேளே முன்பெருவாய்
ஏ ஐயாவான பொன் சொடைய ஐயோ பௌசுடனே வரவிய ஐயா சுடர் ஒளியில் பிறந்த பாலா ஐயா சுடர் ஒளியில் பிறந்த அந்த மாய முன்வர்
வாழே வர வேண்டும் பாலாயே பாலாயே
ஏ பரமபீடம் பிறந்தவளா, ஏ பரமபீடம் பிறந்தவளே, பேச்சு பரம ராஜுதையா.
அடே ஐய சுழவழியில பிறந்த வாலா அந்த மாயாண்டி முன்வரும் ஐயா 21 தெய்வங்கையா ஐயா எங்கள் முன்னை வரவியா என் நெஞ்சு நேர்ந்து நாவுனே என் நினைவு மாறும் வேலையே என் நெஞ்சதிலும் நாவதி ஐயா நெஞ்சதிலும் நாவதி எங்கள் நின்று விளையாடவே
வருவாய் தெய்வங்களோ வரவேண்டோ நான் உணர்ந்து வேலையில வதிலோ அவதிலோ யாட வேண்டோ.
ஐயா அது வெள்ளை கைலாச இந்த ஆண்டவனார் சிவபெரும் ஏ அம்பிகையோ பார்வதி என் மூத்த பிள்ளை விநாயகிய அங்கே பகவான் பக்கம் குழுவீரே அங்கே இளைய மகையாவியல்
லாசத்தில் சிவபெருமா பார்வதியா நாயகனோ வேள் முருகே கொலுவிருந்தாய் தேவானையோ
இடது பக்கம் ஐயா கொலை வள்ளியோடு தேவானை தேவானையும் சுவாமி அங்கே வரிசையுடனைய
சுவாமி தேவானையோ கொலுவிருந்தாய் சுவாமி கொலுவிருந்தாய்
குழுவேறந்தார் சுவாமி.
தேவாலயோ தேவாலயோ
ஐயா வள்ளியோடு தேவானே ஐயா வரிசையோடு கொழுவீரே நாரதேரும் நந்திதிய நலமுடன் கொழுவீரே.
தேவானையோ கொலுவிருந்தாய் தேவே
இந்த ஆட்டமோனி சட்டமோ இந்த அழகு கொம்ப மாமோனி இந்த அழகு கோம்ப மாமோனி அங்கே அழகுடனே குலவீரே.
கொலுவிருந்தாய் சட்டமோனி நேயோ அமோனையோ
அழகு கும்ப மாமுனியோ, அழகு கும்ப மாமுனியோ, அதே கையில குழுவிருந்தாயே.
கொலுவிருந்தாய்
ஏ
இந்த பார்க்கடலின் தன்னதியே ஐயா பச்சை மாலும் லட்சமே ஐயா பௌசுடனே குழுவிறியா அந்த பிரம்மலோக பட்டணையா சதுமோகன் சரஸ்வதியும் ஏ சந்தோஷமாய் குழுவிறியா இந்த அமரலோக பட்டணியா ஐயா இந்திரனு இந்திரா ஐயா இந்திரனு இந்திரா அங்கே இன்பமோடு கொழுகிற.
நதியில பட்டணத்தில் சரஸ்வதியோ புலவிருந்த பட்டணத்தில் ஆணியோ இந்திராணியோ புலவிருந்த.
ஏ இந்திரனோ இந்திராணியோ, ஏ இந்திரனோ இந்திராணியோ, ஏ இன்பமுட கொலுவிரேந்தா. ஏ
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அம்மை பார்வதாதேவியானவள்
ஆமா. சரி. ஆமோ.
மூத்த மகனாகப்பட்ட விநாயகப் பெருமான், இளைய மகனாகப்பட்ட வடிவேல் முருகன்.
நாயக பெருமா வடிவேல் முருகன்.
அப்படி வள்ளி தேவானையோடு ஆதிவெள்ளி கைலாசத்திலே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா. கொலுவாக இருந்து வருகின்றார்கள்.
நாரதர் நந்திதேவன் அட்டமுனி சட்டமுனி அழகுக்கும மாமுனியோடு அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே குழுவிருந்து வருகிறார்கள்.
நந்திதேவன் ஆமா கொலுவிருந்து வருகின்றார்கள்.
பார்க்கடல் தன்னதியிலே பச்சமாலும் லட்சுமியும் பௌசுரனை குழுவிருந்து வருகிறார்கள்.
என்னம்மா? ஆமோ.
அப்படி பிரம்மலோக பட்டணத்திலே சதுர்முகனும் சரஸ்வதியும் சந்தோஷமாக குழுவிருந்து வருகிறார்கள்.
சரி. கொலுவிருந்து வருகின்றார்கள்.
அப்படி அமரலோக பட்டணத்திலே இந்திரனும் இந்திராணியும் இன்பமுடனே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா. ஆமோ.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே அழகுடனே குழுவிருக்க இன்னொரு நாடு என்ன நாடு தெரியுமா?
கொலுவிருக்க எந்த நாடம்மா?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நல்ல நாடு,
ஐயா நல்ல நாடு,
நல்ல நாடு,
நல்ல நாடு,
ஐயா நாவலர்கள் புகழும்,
புகழோ நாடு,
நாட்டிலேயோ நல்ல நாடு, நாவலும் புகழும் நாடே.
நல்ல நாடு,
ஏ
ஐயா நாட்டிலேயும் நல்ல நாள், இந்த நாவலர்கள் புகழும் நாள், ஐயா கோட மேல பொழியும் நாள், அங்க குளிர்ந்த தென்றல் வீசும் நாள், ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாள், அங்கே இருவாச்சி மலரும் நாடு.
நாடு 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 நாடு
அடே
திருவாச்சி மறுநாளே.
ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாள், அங்கே இருவாச்சி மலரும் நாள், ஐயா மானிருந்து விளையா மயில் தொகையது விரித்தார், ஐயா வர்க்கை வீழ மரம்புவா ஐயா
நாடு நாடு விளையாடு நாடு மரம் போலே
போட் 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 போட்
வளர்ந்தோங்கி இருக்குனா
நாடு
தகதகத்தா
இந்த நாடு எல்லாம் பெயர் இந்த நாடு எல்லாம் வேர்வாடே ஐய நாகலோக பட்டணம்.
பட்டணமோ
நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமழ பொழியும் நாடு, குளித தென்றல் காற்று வீசும் நாடு,
புகழநாடு. ஆமோ.
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு.
இருவாச்சி மலர் நாடு.
அப்பேற்பட்ட நாடு என்று பார்த்தால் அதுதான் நாடு எல்லாம் வேர்வடைத்த நாகலோக வனவட்டணம்.
எந்த நாடு? எந்த நாடு? நாகலோக பட்டணம்.
அப்படி நாகலோக பட்டணத்திலே நாக கூட்டத்தின் தலைவராக நாகமுடி ராஜமனம் நாகக்கண்ணி பெண்குடியானவளும் கொண்டவனும் தேவியுமாக குணமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆமாம்மா. தலைவராக பெண்கொடியானவளும் ஆண்டு வருகின்றார்கள்.
பூவன் நல்ல நாரும் போலே புகழுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆமோ.
அப்படி ஆண்டு வரும் காலத்திலே இரண்டு பேர்களுக்கும் மனமுடிந்த நாள் முதலாக மன வருத்தமாக இருக்கும் பொழுது திருமணம் முடிந்து 6 12 வருடங்களமாக பிள்ளை செல்வமானது இல்லை.
என்னம்மா? நாள் முதலாக ஆமதாயே பிள்ளை செல்வம் இல்லை.
அப்படி பிள்ளை செல்வம் இல்லாமல் 32 வகையான தான தர்மங்களை எல்லாம் செய்து வைத்தார்கள்.
இல்லாமல் சரி
அப்படி 32 வகையான தான தர்மங்களை செய்தும் கொஞ்சியது விளையாட ஒரு குழந்தை செல்வம் கிடைக்காமல்
செய்தும் ஆமோ
நாகமூடி ராஜமன்னம் நாகக்கண்ணி வெண்குடியானவளும் பகவானை மனதில் எண்ணிக்கொண்டு ஆண்டவனை நினைக்க வேண்டும், மருந்தவசானது செய்ய வேண்டும், ஈசனை நினைக்க வேண்டும், இருந்து தவமானது செய்ய வேண்டும் என்று சொல்லி இரண்டு பேர்களுமாக பார்க்கடல் அன்னதிலே விளங்கி வரண பாறையிலே ஈராறு 12 வருடங்களமாக இருக்கும் பொழுது ஆதிவெள்ளி கையிலை விட்டு என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
பெண்கொடியானவளும் ஆமதாயே செய்ய வேண்டும். ஆமா. பாறையில் தவம் இருக்கும் போது என்னம்மா
சரி.
என்ன?
ஈரேழு 14 உலகமும் படியிழந்து விட்டு
ஆமா.
சரி.
பார்க்கடல் தனியாக பார்க்கடலின் வழியாக வரும் பொழுது ஆதிபரா சக்தியனவ ஆண்டவன் சிவபெருமானத்திலே சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை, உங்களுடைய மந்திரத்தை ஒழித்துக் கொண்டிருப்பது யாரது தெரியவில்லையா அப்படி என்று சொல்லும் பொழுது என் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்னார், அம்மா பார்வதி, நாகலோக வட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய நாகமுடி ராஜமன நாகக்கண்ணி பெண்குடியானவளும் கொஞ்சியது விளையாட ஒரு குழந்தை செல்வம் வேணும் என்று சொல்லி 6 12 வருடங்களமாக தவம் இருந்து வருகிறார்கள் என்று சொல்ல என் தாயகப்பட்ட பார்வதாதேவின்னு சொன்னார், ஆண்டவா பரம்பொருளை, உங்களை நினைத்து ஈராறு 12 வருடங்களமாக தவம் இருந்து வருகிறார்களே,
ஆமையா. சரி. என்ன சொன்னம்மா? பகவானே, ஆமையா. சரி. பார்வதி பார்வதி யாரு? ஆமம்மா. சொல்லி. ஆமா. ஆமையா. பகவானே, ஆமா, உங்களைத்தானே நினைத்தவங்க இருக்காங்க.
அவருக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தா என்ன?
கொடுத்தா என்ன, என்ன குறைஞ்சு போகும், கொடுக்க வேண்டியானே.
அப்ப சிவபெருமான் சொன்னார், ஏ அம்மா பார்வதி, குழந்தை வரணும்னு சொன்னா சும்மா கொடுக்க முடியுமா?
என்ன என்ன என்னம்மா கொடுக்க முடியுமா? சக்கா பக்கா யாரம்மா கடையில் இருக்கு கொடுக்கணும், வாங்காந்து கொடுக்கறதுக்கு முடியாத.
கொடுக்க முடியுமா? இரண்டு பேர்களுடைய முன்ஜென்ம கணக்கை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சித்திரபுத்திரன் வரவழைத்து இரண்டு பேர்களுடைய கணக்கிட்டை பார்க்கும் பொழுது நாகமுடி ராஜமன்னே போன ஒரு சென்மத்திலே வேடுவர் குலத்திலே தான் பிறந்து சினமாக இருக்கக்கூடிய மான்களை எல்லாம் அம்பாலே எதிர்க்கிறான்.
முன் செம்ம கணக்கை பார்க்கணும். பகவான் அழைத்து சரி, என்னம்மா பிறந்து ஆமா.
அதனால் அவனுக்கோ குழந்தை வரமானது இல்லை.
சரி. ஆமையா.
நாகக்கண்ணி பெண்ணுடைய கணக்கிட்டை பார்க்கும் பொழுது நாகக்கண்ணி பெண்குடியானவா போன ஒரு சென்மத்தில் மருத்துவ குலத்திலே தான் பிறந்து கருவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் கருமருந்து கொடுத்து கருகலப்பானது செய்திருக்கிறாள்.
எப்படி இருக்கு? என்ன என்ன பாவத்தை பண்ணா பிறந்து ஆனா பாதவத்தி மவளை.
ஆகையினால் அவள் விதிப்படியும் ஏந்துமில்லை, எடுப்பதற்கு ஒரு ஏந்துமில்லை கிடையாது.
சரி, ரெண்டு பேருக்கும் உத்தரவாக்கியம் கிடையாது ஐயா.
இரண்டு பேர்களுக்கும் ஈரேழு ஜென்மத்துக்கும் குழந்தை வரமானது கிடையாது அப்படி என்று சொல்லும் பொழுது என் தாயாகவிட்ட பார்வதிதேவி சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளை, போன ஒரு ஜென்மத்தில் என்ன கஷ்டம் செஞ்சிருந்தாலும் இந்த ஒரு ஜென்மத்தில் உங்களை நினைச்சு ஈராறு 12 வருடங்களமாக தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆமா. என்ன சொன்ன பகவானே, என்ன பாவத்தை பண்ணியிருந்தாலும் உங்களைத்தானே ரெண்டு பேரும் நினைச்சு தவம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு குழந்தை.
அதனால எத்தம் பகவானே, கட்டாயமாக நாகமூடி ராஜமன்னனுக்கு நாகக்கண்ணி பெண்குடியானவளுக்கும் கொஞ்சேது விளையாட குழந்தை செல்வம் கொடுத்தே ஆகணும் என்று சொல்லும் பொழுது என் பார்வதி, இரண்டு பேர்களுக்கும் பிள்ளை செல்வம் கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு இடம் செல்வம் வந்து சேருமம்மா.
ஆமையா. சரி. ஆமையோ. என்ன சொன்னா? ஆமம்மா.
எவ்வளவும் சொன்னும் பார்வதி கேட்கல.
கேட்கலையே கேட்கலையே.
அத்தான் பகவானே, நீரு குழந்தை வரத்தை கொடுக்கிறா இல்லை நான் போய் முப்படாதியம்மா மாரியம்மா நான் போய் பிறக்கட்டுமா அப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டவனிடத்தில் சொல்கிற ஆண்டவா பரம்பொருளை, யாருடைய வயிற்றிலையும் கருவாகி உருவாகி பிறக்க மாட்டேன்.
என்ன இதுக்கு உமால கொடுக்க முடியுமா? பிறக்க வேண்டுமா சுவாமி? சரி. பகவானே, ஆமா, பிறக்க சட்டம் இல்லையே.
இந்த நாகமூடி ராஜமன்னன் கருநாகமாக வடிவங்களனும் நாகக்கண்ணி பெண்குடியானவர் செந்நாகமாக வடிவம் கொண்டு இரண்டு பேர்களும் பார்க்கடல் நலத்திலே வழங்கி வரணும் பாறையிலே மத்தியிலே திரைவளைத்து மறையோனை தான் நினைத்து அப்படி 41 நாள் வரைக்கும் தவம் இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு 8 முட்டையானது வந்து பிறக்கும் என்று சொல்லும் பொழுது இரண்டு பேர்களும் ஆண்டவனுடைய வார்த்தைப்படியே பார்க்கடல் தனதிலே உருவத்தை மாற்றிக்கொண்டு தவம் இருக்க நாரதர் மகிழ்ச்சியானவர் பார்த்தார்.
வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு சரி, நான் நினைத்து சொன்னா ஆமையா. ஆமா. சரி. என்ன செய்தார்?
இரண்டு பேர்களுடைய தவத்தை கலைக்க வேண்டும் என்று சொல்லி மன்மதனை வரவழைத்து மன்மத வானத்தை ஓட்ட பொழுது இரண்டு பேர்களும் ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது 21 நாளையிலே 8 முட்டையானது வந்து பிறக்கும் பொழுது மற்ற 20 நாள் கருணாகம் அடைகாக்க 41 நாளையிலே நிலச்செவ்வா கிழமையிலே கல்லூரணி ஆண்டவராலை நாயக விட்ட முப்பிடாதி அம்மா, மாரியம்மா, சந்தன மாரியம்மா, காளியம்மா,
ஆமையோ. போட்டார் போட்டார். ஆமா. சரி. ஆமையா. கிழமையில காளியம்மா, உச்சிமகாளியம்மா, மாரியம்மா, முப்பிடாதி அம்பாள்,
அப்படி பிள்ளை இல்லாத இருவர்களுக்கும் அடுக்கடுக்காக 8 பெண் குழந்தைகள் வந்து பிறந்தது.
எப்படி 8 பிள்ளை 8 பெண் குழந்தையா பிறந்திருக்க.
8 பொட்ட பிள்ளைன்னு சொன்னா வீடு எப்படி இருக்கும்?
கலகலப்பா இருக்கும், கலகலப்பா இருக்குமே.
கலகலன்னு இருக்கும். ஒரே ஊசி பாசியா இருக்கும்.
ஊசி பாசி நூறு விற்கத்த வேண்டியதான்.
ஊசி பாசி ஒரு முக்கில் இருக்கும், துணிலாம் ஒரு முக்கில் கிடக்கும்.
சரி. கிடக்கும் கண்டிப்பா உண்டு இல்ல.
கிடக்குமில்ல. அப்போ 8 பொட்ட பிள்ளைன்னு சொன்னால் வீடு எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க.
ரொம்ப கலகலப்பா இருக்குமா.
இவ ட்ரெஸ் எடுத்து அவ போட முடியாது, அவ ட்ரெஸ் எடுத்து இவ போட முடியாது.
ஒரே சண்டை தான் நடக்கும், சண்டை நடக்கும்.
சண்டைகாடு தான் நடக்கும்.
ஆமா.
அதே போலவே ஆண்டவனுடைய அருளாலே இரண்டு பேர்களுக்கும்
சரி. அருளாலை.
அம்மா.
அடுக்கடுக்காக 8 பெண் குழந்தைகள் பிறந்த பொழுது கல்லூருடைய ஆண்டவராலையும் தாயாக பெற்ற முப்பிடாதி அம்மா பிறந்த பொழுது அந்த நாகலோகப்பட்டணம் எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆமையா. பிறந்த போது எப்படி எப்படி அம்மா?
நாகலோக பாட்டணத்திலையா ஐயா பாட்டணத்தில் இந்த
பட்டணத்தே பட்டணத்தே
பட்டணத்து
நாகமூடி ராஜ
ராஜே மன்னே பட்டணத்தே
ஐயா நாகலோக பட்டண நாகமூடி ராஜம்மா இந்த நாக கண்ணி பெண்கொடி ஐயா இரண்டு நல்ல வேர்களும் ஏ அம்பிகையம் முப்பிட ஐயா மூன்று மோகம் கொண்டவையா ஏ அம்பிகையம் மாரியா ஏ சந்தன மாரியா இந்த அட்டகாளி 8 பேர் அழகுடனே பிறந்த ஐயா பூக்காத மரங்களெல்லாம் ஐயா பூக்காத மரங்களே ஐயா புத்து மிக பூச்சொரிய.
திலே அஜமன்னே பெண்கொடியோ எழுமாய் ராதி வேலை அம்மோ அம்மா துபியாரோ ஓதி
மரங்களெல்லாம்